அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 4 மிக முக்கியமான தஸ்பீஹ்களையும் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலும் சரி, தொழிலிலும் சரி, அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். ரிஸ்கிலே அல்லாஹ் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள், கஷ்டங்களை நீக்கி அல்லாஹ் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 4 தஸ்பீஹ்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் தான் இந்த உலகம் படைக்கப்பட்டது. அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்ற நாளும் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாள் வந்தால் ஒவ்வொரு உயிரினங்களும் அஞ்சி பயந்து நடுங்குகின்றது, மனிதனை தவிர என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாட்களிலே சிறந்த நாள், மிகவும் சிறந்த நாள் இந்த ஜும்ஆவுடைய நாள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. சில இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால் அது ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். இந்த ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் துஆக்களை கேட்போம். ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிடுகிறார்கள். இந்த நேரங்களில் எல்லாம் நாம் துஆக்களை கேட்போம்.
ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் நம்முடைய துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும், கஷ்டங்கள் நீங்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் மிகவும் சிறப்பிற்குரிய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள், இந்த ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் நாம் இந்த 4 தஸ்பீஹ்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான 4 தஸ்பீஹ்கள், நபிமார்கள் ஓதிய தஸ்பீஹ்கள், அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய தஸ்பீஹ்கள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை வழங்குவான். நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். என்ன தஸ்பீஹ் என்றால், முதலாவது தஸ்பீஹ் மா ஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். மா ஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்று வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தஸ்பீஹ். இதனை நாம் ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது தஸ்பீஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த தஸ்பீஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே எறியப்பட்ட பொழுது இதனை ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தான். நாமும் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா, நெருக்கடிகளில் இருக்கின்றோமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த தஸ்பீஹை ஓதி பாருங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான தஸ்பீஹ் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த தஸ்பீஹை அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதிக்கொண்டே இருங்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே மிகச் சிறந்தவன் என்று இதனை ஓதிக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி உங்களை வந்தடையும். மூன்றாவது தஸ்பீஹ் இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனம். வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹையும் அதிகமாக ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், இதனை ஓதுவோம். இந்த 3 தஸ்பீகள் மிக முக்கியமான தஸ்பீஹ். அதே போன்று நான்காவது தஸ்பீஹ் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த தஸ்பீஹ். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது ஓதிய அந்த தஸ்பீஹ். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு உதவி செய்தான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய தஸ்பீஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹ். இந்த 4 தஸ்பீஹலும் மிக முக்கியமான தஸ்பீஹ்கள். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய தஸ்பீஹ்கள், நபிமார்கள் ஓதிய தஸ்பீஹ்கள். இதனை ஓதியதன் மூலமாக நபிமார்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு உதவி செய்தான் என்பதனையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த தஸ்பீஹ்களை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நமக்கும் அவன் உதவி செய்வான். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்களாக இருக்கலாம், இமாம்களாக இருக்கலாம், தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சினை, ஏதாவது ஒரு கஷ்டம் அல்லது ஏதாவது ஒன்று தேவை நிறைவேற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உடனே கொடுத்தான். அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். அவர்கள் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டார்கள். அல்லாஹினுடைய உதவியை அவர்கள் கண்கூடாக கண்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிக முக்கியமான 4 தஸ்பீஹ். முதலாவது மாஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று வரக்கூடிய தஸ்பீஹ். இரண்டாவது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று வரக்கூடிய தஸ்பீஹ். மூன்றாவது வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் என்று வரக்கூடிய தஸ்பீஹ். நான்காவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹ். இந்த 4 தஸ்பீஹ்களும் மிக முக்கியமான தஸ்பீஹ்கள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான்.